Hi friends, welcome to Tulasi Priya Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான skin lightening face pack பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டு ஃபேஸ் பேக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம ஸ்கின்னை லைட்டன் பண்ணும், பிரைட்டன் பண்ணும், சன் டேர்னை ரிமூவ் பண்ணும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த ஃபேஸ் பேக்கில். இந்த ரெண்டு ஃபேஸ் பேக்கில் எது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க இந்த பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் ரோஸ் பெட்டல்ஸ் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா சாண்டல்வுட் பவுடரும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. உங்ககிட்ட தனித்தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். ரோஸ் பெட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை ஜென்டலாக எக்ஸ்ஃபோலேட் பண்ணும், டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணும். இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம ஃபேஸை பிரைட்டன் பண்ணுறதுக்கும் ஸ்கின்னை ஈவன் டோன் ஆக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்ல இருக்கிற இரிட்டேஷன், ரெட்னஸ் எல்லாம் வந்து நல்லா காம் பண்ணும். ஆக்னி அண்ட் பிம்பிள்ஸையும் நல்லா ட்ரீட் பண்ணும். ரோஸ் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்கிற பிளாக் மார்க், பிக்மெண்டேஷன்லாம் சரி பண்ணி ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேஷனாக வச்சுருக்கோம். சாண்டல்வுட் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சன் டேனை ரிமூவ் பண்ணும், ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டன் பண்ணும், ஸ்கின்ல இருக்கிற பிம்பிள்ஸ், ஆக்னி, பிளாக் மார்க்கெல்லாம் வந்து நல்லா ரிமூவ் பண்ணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் தேவையான அளவு காய்ச்சாத பால் எடுத்துக்கிறேன். பால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்க அழுக்கு, டர்ட்ஸ்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடும். உங்கள் போர்ஸில் வந்து ஏதாவது அழுக்கு இருந்தால் கூட அதை நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணி எடுத்துரும். நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ட்ரைனஸை வந்து சரி பண்ணி மாய்ஸ்சரைஸ் பண்ணும். மில்க் வந்து நம்ம சன் டேனை ரிமூவ் பண்ணும். யூஸ் பண்ண உடனே நம்ம ஸ்கின்னை பளிச்சுன்னு மாற்றிடும். இது கூடவே வந்து நான் அரை ஸ்பூன் அளவுக்கு ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா சுத்தமான தேனாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஹனி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் கூட அதை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங் பண்ணும். ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக மாற்றிடும். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடிக்கடி ஹனியை வந்து பேக்கில் யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஸ்கின் வந்து நல்ல ஹைட்ரேஷனாக வச்சுருக்கும். மில்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. பேக் வந்து மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஆட் பண்ணாலே போதும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது பேக்கு. பேக் வந்து உங்களுக்கு ரொம்ப லிக்யூட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இது கூடவே எக்ஸ்ட்ராவாக ரோஸ் பெட்டல்ஸ் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆயிலி அண்ட் ஆக்னி ப்ரோன் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பாலுக்கு பதிலாக ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா ஆலிவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த rose petals and sandalwood powder வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் இருந்தால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, பேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த பேக் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா உங்கள் ஃபேஸ் அண்ட் நெக்கில் வந்து இந்த பேக்கை எடுத்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள், நான் வந்து கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்வர்ட் டைரக்ஷனில் அப்ளை பண்ணுங்கள். அதாவது கீழேருந்து மேல் வாக்கில் அப்ளை பண்ணுங்கள். உங்ககிட்ட வந்து மேக்கப் ப்ரெஷ் இருந்தால் நீங்கள் அதில் கூட எடுத்து அப்ளை பண்ணலாம். நான் இந்த பேக்கை வந்து நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த பேக்கை வந்து ஃபேஸுக்கு மட்டும் போடாமல் கழுத்துக்கு, காதுக்கு, கைக்கெலாம் போட்டோம் அப்படின்னா அங்கே இருக்க சன் டேனும் நல்லா ரிமூவ் ஆகும். இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் லா நார்மலான தண்ணியில் உங்கள் ஃபேஸை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதை வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியும் ஸ்கின் வந்து பிரைட்டன் ஆகிருக்கிறது. நான் ரெண்டு கைக்குமே வச்சு காட்டுறேன், உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம ஸ்கின்னை வந்து இது பிரைட்டன் பண்ணும்போது நம்ம ரெகுலராக இந்த பேக் யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் டோன் நல்லா லைட்டன் ஆகும். நம்ம வீக்லி டூ டைம்ஸ் இந்த பேக் யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம செய்ய போகிற பேக்குக்கு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதை மசிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபோர்க்கை வச்சு நல்லா மசிச்சுக்கிறேன். இந்த பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் ஹைட்ரேட்டிங்காக மாய்ஸ்சரைசிங்காக வச்சுருக்க ஹெல்ப் பண்ணுது. நம்ம ஃபேஸை வந்து பார்த்திங்கன்னா சப்பிளாக யூத்ஃபுல்லாக வச்சுருக்கோம். வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா antioxidant, vitamin C and vitamin E இருக்குது. இது வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். இந்த பழம் வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற ஆக்னி, ஸ்கேர்ஸ்லாம் வந்து சரி பண்ணும். Next anti ageing, fine lines, wrinkles இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவுன்னு சொன்னாலே நம்மளுக்கு சப்பாத்தி, பூரி தான் ஞாபகம் வரும். ஆனால் நம்ம ஸ்கின்னுக்கும் அது ரொம்ப நல்லது. கோதுமை மாவில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் பி அண்டு இ இருக்குது. இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஸ்கின் செல்ஸை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணும். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி ஹெல்த்தியாக யங்காக வச்சுக்கும். கோதுமை மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் எக்ஸ்போலியன்ட். ஸ்கின்னை வந்து டீப்பாக க்ளீன் பண்ணும். முகத்தில் இருக்க சன் டேனை வந்து ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணும். ஆக்னியை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன், பிளாக் மார்க்கெல்லாம் நல்லா ரெடியூஸ் பண்ணும். நெக்ஸ்ட்டு நம்ம இதில் தயிர் தான் ஆட் பண்ண போகிறோம். தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. புளிச்ச தயிர் வந்து எடுக்காதீங்க.
தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். பேக் வந்து க்ரீமியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகே, இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்ல இருக்க ட்ரைனஸை வந்து நல்லா சரி பண்ணி மாய்ஸ்சரைஸ் பண்ணும். நம்ம ஸ்கின் டோனை நல்லா லைட்டன் பண்ணும். அதே மாதிரி பிளாக் மார்க்கு, டார்க் சர்க்கிளை நல்லா கிளியர் பண்ணும். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இது கூடவே கொஞ்சமாக ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்கின்னை வந்து அது நல்லா ஹைட்ரேட் பண்ணும். உங்களுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா பேக் வந்து போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பேக்குன்னு கிடையாது, நீங்கள் எந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக பேட்ச் டெஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா ஸ்கின்னுக்குமே வந்து செட் ஆகும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரியான ஃபேஸ் பேக்லாம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஸ்கின்ல இருக்கிற சன் டேன்லாம் நல்லா ரிமூவ் ஆகி ஸ்கின் டோன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டன் ஆகிட்டே வரும். ஓகே, பேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து கையில் அப்ளை பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் லைட்டாக ஈரம் இருக்கும்போதே இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸ் அண்ட் நெக்கில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது கீழேருந்து மேல் வாக்கில் வந்து அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸுக்கு மட்டும்தான் பேக் போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. கழுத்துக்கும் கைக்கும் சேர்த்து அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் ஃபேஸ் ஒரு கலர், கழுத்து ஒரு கலராக இருக்கும். இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நார்மலான வாட்டரில் உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு ஃபேஸ் வாஷ், சோப்பு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. பேக் வந்து போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேஸ் வாஷை வச்சு உங்கள் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் வந்து போடுங்க. நான் அப்ளை பண்ணது நல்லா ட்ரை ஆயிருச்சு. நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். பேக் வந்து நான் லெஃப்ட் ஹேண்டில் தான் அப்ளை பண்ணியிருந்தேன். ரைட் ஹேண்டை விட லெஃப்ட் ஹேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இந்த பேக்கை வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்ல நல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து பார்த்தோம். இதில் வந்து உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை வந்து ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.